Hello மக்களே, இன்றைக்கி நம்ம மசால் வடை டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். பொங்கல் அன்றைக்கி கண்டிப்பாக மசால் வடையை இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டான மசால் வடை ரெடி. மசால் வடைக்கு நான் இப்போ ஒரு கப் நிறையா கடலைப்பருப்பை ஊற வச்சுக்க போகிறேன். ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கோங்க. ஒரு 2 மணி நேரம் ஊறினா போதும், உங்களோட கடலைப்பருப்பு நல்லா பர்ஃபெக்டாக வந்து ஊறிருக்கும். கையால் எடுத்து பார்க்குறப்போ உங்கள் கடலைப்பருப்பு வந்து உடையணும். அப்போ தான் உங்கள் கடலைப்பருப்பு நல்லா வந்து ஊறிருக்குன்னு அர்த்தம். வடைக்கு அரைக்கிறதுக்கு என்னெல்லாம் பொருட்கள் தேவைன்றதை சொல்லிடுறேன். ஒரு 7 பல் வரைக்கும் பூண்டு சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகா சேர்க்குறப்ப இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். காஞ்ச மிளகா பிடிக்காதவங்க பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்பூன் முழு கடலைப்பருப்பை, ஊறின கடலைப்பருப்பை எடுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்க எல்லா கடலைப்பருப்பையும் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைக்கிறது எப்படி அரைக்கணுன்றதை நான் சொல்கிறேன். மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்க கடலைப்பருப்பை ஃபுல்லாக வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம சோம்பு வந்து சேர்த்துட போகிறோம். ஒரு ஸ்பூன் நிறையா வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே நம்மளுடைய காஞ்ச மிளகாயும் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம கடலைப்பருப்பு ஊறுறப்பவே கூட அந்த காஞ்ச மிளகாயை போட்டு ஊற வச்சுட்டா உங்களுக்கு ஈஸியாக வந்து அரைஞ்சிரும். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கலாம். நான் இப்போ ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். பூண்டு பற்களையும் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட இந்த கடலைப்பருப்பு வடைக்கு தேவையான உப்பு, கூடவே பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கணும். கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்க்குறப்ப தான் உங்களுடைய கடலைப்பருப்பு வடை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் நிறையா வந்து பெருங்காயத்தூள் சேர்த்தா போதும். இப்போ இதை எப்படி அரைக்கணுன்றதை சொல்லிடுறேன். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைக்கக்கூடாது. பல்ஸ் மோடில் ஒரு 6லேருந்து 7 தடவை நீங்கள் பல்ஸ் பண்ணாலே போதும், உங்களுடைய கடலைப்பருப்பு நல்லா வந்து அரைஞ்சிருக்கும். ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கவே கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதில் நம்ம எடுத்து வச்சுருக்க 2 ஸ்பூன் கடலைப்பருப்பையுமே சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு வடையில் நம்ம உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். முக்கியமான விஷயம், கடலைப்பருப்பு அரைக்கிறப்ப தண்ணி வந்து சேர்க்காதீங்க. கடலைப்பருப்பு ஊறின தண்ணியிலே அது வந்து நல்லா வந்து மசிஞ்சிரும். இதில் ஒரு 4லேருந்து 5 வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ரொம்ப கம்மியான அளவு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். ரொம்ப அதிகமான அளவு வந்து எண்ணெய் விடாதீங்க. ஏன்னா நம்ம பொரிச்ச எண்ணெயை திரும்ப வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பொரிச்ச எண்ணெயெல்லாம் தாளிக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கணும். ரொம்ப கம்மியான அளவு தான் எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருக்க எண்ணெயை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லா ரவுண்டாக தட்டி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ரவுண்டாக பிடிச்சிட்டு ஒரே ஒரு தடவை வந்து ப்ரெஸ் பண்ணால் போதும். அதுக்கு மேலே ரொம்ப வந்து அழுத்திடாதீங்க. கொஞ்சம் கனமாக இருந்தால் தான் நம்மளுடைய வடை வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுடைய வடை 2 பக்கமே நல்லா பொன்னிறமாக வந்து வறுபடணும். ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடணும். 2 பக்கமே திருப்பி போட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. எண்ணெயோட சலசலப்பு முழுசாக வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்மளுடைய வடையை எடுத்தால் உங்களுக்கு வடை வந்து நல்லா வெந்திருக்கும். வெளியே வந்து கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா ஒரு வடையை வந்து உடச்சி பாருங்கள். வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி எண்ணெயோட சலசலப்பு முழுசாக குறைஞ்சதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா உங்களுடைய வடை கரெக்டாக வெந்திருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் எல்லாமே ஃபாலோ பண்ணி மசால் வடை செஞ்சு பாருங்கள். Thank you.